அனைவருக்கும் வணக்கம்ங்க. பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் மூன்று விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம்ங்க. டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேளுங்க. வீடியோ பதிவை முழுமையாக பார்த்துட்டு அந்த விளக்கத்தை முழுமையாக கேட்டுட்டு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. முதல் பதிவாக பார்க்குறதுங்க ரெண்டாம் நீத்துங்க. காங்கேயமும் புங்கனூரும் கிராஸுங்க. மாட்டினுடைய உயரம் மூணு அடி உயரம்ங்க. ரெண்டாம் நீத்து எட்டு மாதம் செனை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா தலைச்சனில் ரெண்டு ஒன்றையும் கறந்துருக்குது. இந்த ஈத்து வந்து ரெண்டு ஒன்றரை அதிகபட்சம் ரெண்டு ரெண்டு லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டாம் நீத்து காங்கேயமும் புங்கனூரும் கிராஸுங்க. அதாவது காங்கேயம் மாட்டுக்கு புங்கனூர் செமன் போட்டதுனால உயரம் வந்து புங்கனூர் மாதிரியும் முகமும் கொம்பு தலையும் காங்கேயம் எப்படி இருக்குமோ அதே மாதிரியும் இருக்குதுங்க. பல்லு வந்து கடை முளைப்புங்க. உங்களுக்கு வந்து சின்ன மினியேச்சர் குட்டை தேவைப்படுது அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. எட்டு மாதம் செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். விற்பனை விலை ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய். பல்லு வந்து கடை முளைப்புங்க. நல்ல திமிழ் அமைப்புங்க. நல்ல கொம்புதலை. வீட்டில் ஒரு மினியேச்சரான மாடுங்க. வீட்டுக்கு அழகாக ஒரு சின்ன இடத்துக்குள்ளே கட்டிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கலாமுங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். கரூர்லேருந்து வெள்ளகோவில் போகிற பைபாஸில் பத்தாவது கிலோமீட்டரில் பவித்ரம்ங்கிற ஊர் இருக்குங்க. அதுலேருந்து லெஃப்ட் ஒரு கிலோமீட்டர் பண்ணையில் காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள், ஈத்து மாடுகள், கன்று மாடுகள் என எல்லாமே விற்பனைக்காக இருக்குது. நீங்கள் நேரில் போய் பார்த்து தெளிவு பண்ணி கூட எடுத்துக்கலாமுங்க. டிஸ்பிளேயில் ஒரு நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த ஒரு நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு எல்லா விளக்கங்களையும் கேட்டு தெளிவு பண்ணிக்கலாமுங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்கறதுங்க ஒரு ஜெர்சி கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. கண்ணுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டுலேருந்து பத்து மாதத்துக்குள்ளே இருக்குங்க. ஒரு பண்ணையில் இருந்தது, அதனால் முறையான பராமரிப்பு இல்லாமல் கொஞ்சம் வாடலாக விட்டுட்டாங்க. கண்ணு தெளிவான கன்று, குடல் புழு நீக்கம் மாத்திரை போட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. விற்பனை விலை பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. மேய்ச்சலுக்கு கன்றுகள் தேடிட்டு இருக்கிறீங்க, லோ பட்ஜெட்டில் கிடாரி கண்ணாக இருக்கணும், எல்லா சந்தைகள்லையும் விற்பனை பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். சுழி சுத்தம், விலை பதிமூணாயிரம். மேய்ச்சலுக்கு ஏற்ற அருமையான கன்று. குடல் புழு நீக்கம் முறையாக பண்ணிங்கன்னா ஒரு மூணே மாதத்துல இந்த முடி பூரா கழிஞ்சு நல்ல தோல் நைஸ் ஆகிடுங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். குவாலிட்டியான கன்று, நல்ல மாடாக வரும். லோ பட்ஜெட்டில் மே மேய்ப்பு மேய்க்கிறதுக்கு ஏற்றவாறு வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு பண்ணி எடுத்துக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டு பல்லு ரெண்டாம் நீத்து தரமான காங்கேயம் செவலை கிடாரிங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் ஆன செவலை, மன்னிக்கோங்க, மயிலை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் ரெண்டு டு ரெண்டரை, சாயங்காலம் ரெண்டு லிட்டர் பால் தெளிவாக கறக்கும். குணத்தில் ரொம்ப தங்கமான மாடு, கூர்வாரான மாடுங்க. நல்ல அழகு லட்சணத்தில் செவலை எதிர்பார்க்குறீங்க. கிடாரி கண்ணோட ரெண்டே பல்லில் ரெண்டாம் நீத்தில் கறவைக்கு கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி நல்ல ஷோ குவாலிட்டியில் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வந்து கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. இதனுடைய முழு கறவை வீடியோ நாளை பதிவில் வருங்க. ரெண்டு பல்லு ரெண்டாம் நீத்து ரெண்டு நாள் ஆன மயில கிடாரி கன்று, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மடி உள்மடியாக தான் இருக்கும், ஆனால் கறவை அருமையான கறவைங்க. வேலைக்கும் ரெண்டுலேருந்து ரெண்டரை வரைக்கும் கூட கறக்குங்க. நல்ல உடல் வாகுலையும் திமிழ் அமைப்புலையும் அழகு லட்சணத்துலையும் எல்லாத்துலேயுமே நல்ல சிறந்த மாடு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃபோன் பண்ணி கேட்டு நேரில் போய் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாமுங்க. விலை மற்ற விவரங்களுக்கு டிஸ்பிளேலேயும் நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். முழு கறவை வீடியோ வேணாலும் நாளை பதிவில் உங்களுக்கு அனுப்பப்படுங்க. நன்றி, வணக்கம்ங்க.